பாடல் 6. இழைத்த நாள் எல்லை இகவா பிழைத்தொரீ கூற்றம் குதித்துய்ந்தார் ஈங்கில்லை ஆற்றப் பெரும் பொருள் வைத்தீர் வழங்குமின் நாளைத் தழியும் தழியும் தன்னம் படும். இதன் விளக்கம், தன் உயிரைக் காப்பாற்ற மரணத்தின் பிடியிலிருந்து தப்பித்து ஓடி ஒளிந்தவர் எவருமில்லை. அதிக செல்வம் வைத்திருப்போரே, அதை பிறருக்குக் கொடுத்து உதவுங்கள். நாளை நீங்கள் இறந்த பிறகு உங்களின் புகழ் ஒலிக்கும் என்று பொருள். பாடல் 7. தோற்றம் சால் ஞாயிறு நாழியா வைகலும் கூற்றம் அளந்துனும் நாளுன்னும் ஆற்ற அறஞ்செய் தருளுடையீராகுமின் யாரும் பிறந்தும் பிறவாதார் இல். இதன் விளக்கம், சூரியனை மையமாக வைத்து நேரம் எனும் கடிகாரத்தால நம் வாழ்வை அளக்கப்படும் என்றாலும் இறுதியில் மரணம் நிச்சயம். ஆதலினால் அறம் செய்து வாழ்வீர் பொறுப்பின்றி அறவழிப்படி வாழாதவர்கள் பிறந்தும் இவ்வுலகில் பிறக்கதவர்களாகின்றனர் என்று பொருள். பாடல் 8. செல்வர்யாம் என்றுதாம் செல்வுழி எண்ணாத புல்லறி வாளர் பெருஞ்செல்வம் எல்லில் கருங்கொன்மூ வாய் திறந்த மின்னுப்போல் தோன்றி மருங்கரக் கெட்டுவிடும். இதன் விளக்கம், நான் செல்வந்தன் எனும் மமதையில் இருமா போடும் அறவாழ்வைப் பற்றி சிந்திக்காதவர்களின் செல்வம் என்பது இருட்டில் கரும் வானத்தினிடையே தோன்றும் மின்னலைப் போல் தோன்றி இடம் தெரியாமல் அழிந்துவிடும் என்று பொருள். பாடல் 9. உண்ணான் ஒளிநிறான் ஓங்கு புகழ் செய்யான் துன்னருங் கேளிர் துயர்களையான் கொன்னே வழங்கான் பொருள் காத் திருப்பானேல் ஆ இழந்தான் என்றெண்ணப்படும். இதன் விளக்கம், தானும் உண்ணாமல் நல்ல நிற உடைகளை அணியாமலும் புகழ் தரும் செயல்களை செய்யாமலும் தன் உறவினர்கள் துன்பங்களை போக்கதவனும் எளியவர்களுக்கு உதவி செய்யாதவனின் செல்வம் அவனிடமிருந்தும் பொருளை இழந்தவன் என சான்றோரால் எண்ணப்படுவான் என்று பொருள். பாடல் 10. உடாதும் உண்ணாதும் தம் உடம்பு செற்றும் கெடாத நல்லறமும் செய்யார் கொடாது வைத்தீட்டி நாரிழப்பர் வான்தோய் மலைநாட உய்த்தீட்டும் தேனீ கரி. இதன் விளக்கம், நல்ல உடைகள் அணியாமலும் தன் உடலின் பசிக்கேற்ப உண்ணாமலும் அழிவில்லாத அறங்கள் செய்யாமலும் இருப்பவன் மலைப்பகுதிகளில் உள்ள தேன் கூட்டில் தேனை பிறர் எடுத்துக்கொள்வது போல ஒரு நாள் அனைத்தையும் இழந்த தேனீக்கள் போல் ஆகின்றான் என்று பொருள்.